ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் முருங்கைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கோங்க. அப்புறம் முருங்கைக்காயை இப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா சீசனில் தான் இந்த மாதிரிலாம் செய்ய முடியும். நல்லா சீசனே உடம்புக்கு தேவையான சத்துக்கள்லாம் கிடைக்கணும் பாருங்கள். அந்த காய்கறிகள் வந்து அந்தந்த சீசனில் எது மலிவாக கிடைக்கும் அதை வாங்கி சாப்பிட்டுக்கணும். அதனால் தக்காளி வந்து ஒன்று புளிப்புக்காக போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு வேகிறதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மசாலா வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகா தான். என்கிட்ட பச்சை மிளகா இல்லை, அதுக்கு பதிலாக மிளகா போட்டிருக்கேன். தேங்காயும் சீரகமும் தண்ணி விடாமல் அரைச்சி போட்டிருக்கேன். இதுதான் மசாலா. அப்படியே தண்ணி லைட்டாக இல்லைன்னா லைட்டாக தெளித்து ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. ஏன்னா முருங்கைக்காய் வேகணும்ல, அதனால் தண்ணி வேணும். நல்லா வேக வச்சுட்டு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு இ தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் இறக்கி இறக்கும்போது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்கணும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாட்டுக்கு. சீசனில் தான் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட முடியும். அதனால் சீசனில் முருங்கைக்காய் வில கம்மியாக கிடைக்கும்போது வாங்கி பொரியல் செஞ்சு சாப்.